இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ், மணிரத்னம் யங்ஸ்டர்ஸை வச்சு ஒரு லவ் ஸ்டோரி பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தார். அந்த படத்தோடைய ஹீரோவாக துருவ் விக்ரமை லாக் பண்ணியிருந்தார். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த படத்தோடைய ஹீரோ துருவ் விக்ரம் கிடையாது, வேற ஒரு நியூ ஃபேஸஸை மணிரத்னம் தேடிக்கிட்டு இருக்காராம். அண்ட் இந்த படத்தோடைய ஹீரோயினை லாக் பண்ணிட்டாரு மணிரத்னம். அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருக்மணி வசந்த். ரீசெண்ட் டைம்ஸில் மதராசி அண்ட் ரொம்ப ரீசெண்டாக காந்தாரா பார்ட் ஒன்ல அவங்க தான் லீட் ரோலில் நடிச்சிருந்தாங்க. அவங்க தான் இந்த படத்தோடைய ஹீரோயினாக நடிக்க போகிறாங்க. அண்ட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மணிரத்னம் ஃபர்ஸ்ட் காப்பி பேசஸில் இந்த படம் பண்ண போகிறாராம். அண்ட் இந்த படத்து மேலே முழுக்க முழுக்க ஜென்சி கிட்ஸ் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வச்சுருக்காங்கன்ற டாக்ஸும் இருக்குது. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு லவ் ஸ்டோரியாக இருக்க போதுன்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஷ்ணு விஷால் கட்டா குஸ்தி அப்படின்ற திரைப்படத்தில் பயங்கர பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் இருபத்தெட்டு நாள் இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. இன்னும் இந்த திரைப்படத்துடைய ரிலீஸ் எப்போ பிளான் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷம் மார்ச் இல்லை மேக்குள்ளே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஜனவரியில் ஓவராலாக முடிஞ்சிரும்ன்ற டாக்ஸும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் விஷ்ணு விஷாலோடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படம். இந்த படத்தையும் Vishnu Vishal one of the ப்ரொடியூசராக ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அவர் கூட இணைஞ்சு இன்னொரு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறாங்களாம். இந்த படத்தை லெவன் படத்துடைய டேரக்டர் தான் டைரக்ட் பண்ண போறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் விஷ்ணு விஷால் இது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. டைரக்டர் அருண்ராஜா காமராஜாவுடைய டைரக்ஷனில் பயங்கரமான ஒரு ஸ்போர்ட்ஸ் படம் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்களாம். அண்ட் இந்த ஸ்போர்ட்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும், எனக்கு நிறைய லுக் அண்ட் கெட்டப் சேஞ்சஸாக இருக்குன்றதை சொல்லியிருக்காரு. இந்த படத்துடைய ஷூட்டிங்கை டிசம்பர் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட்டும் கொடுத்துருக்காரு. லோகேஷ் கனகராஜ் ஹீரோவோ ஒரு படத்தில் நடிக்க போகிறாரு. அந்த படத்தோடைய டைரக்டர் அருண் மாதேஸ்வரன். அண்ட் இந்த திரைப்படத்தில் ரெண்டு ஹீரோயின்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் ஒரு ஹீரோயின் ரீசெண்ட் டைம்ஸில் கூலி படத்தில் நடிச்சிருந்த அந்த மலையாள ஆக்ட்ரஸ் தான் நடிக்க போகிறாங்கன்ற அப்டேட்டை கொடுத்துருந்தேன். இன்னொரு ஒரு ஹீரோயின் இன்னும் சஸ்பென்ஸாகவே இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த படத்துடைய பூஜா செர்மனி இன்னைக்கு நடந்திருக்கு சென்னையில். ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் இந்த பூஜா செரமனியோடைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணுவாங்க. தனுஷோடைய நடிப்பில் பயங்கர கிராண்டாக ஒரு படம் ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த படத்துடைய டைரக்டர் போர் தொழில் படத்தோடைய இயக்குனரான விக்னேஷ் ராஜா. இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான ஒரு மலையாள ஆக்டர் நடிக்க போகிறாருன்ற டாக்ஸ் இருக்குது. அவர் யாருன்னா மோகன்லாலாவும் இருக்கலாம், மம்முட்டியாவும் இருக்கலான்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்க ரெண்டு பேரில் யார் நடிக்க போகிறாங்கன்னு. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் தனுஷ் குபேரா அப்படின்ற படம் பண்ணியிருந்தார். அந்த படத்தில் நாகார்ஜுனா மிக முக்கியமான கேரக்டர் நடித்தார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
சூர்யா அவருடைய நாற்பத்தி ஆறாவது திரைப்படம். இந்த திரைப்படத்துடைய டைரக்டர் வெங்கி அல்தூரி. அவர் இதுக்கு முன்னாடி வாத்தி அப்படின்ற திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். அண்ட் இந்த திரைப்படத்துடைய music director G V Prakash. G V Prakash recent டைம்ஸில் ஃபேன்ஸ் கிட்ட பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, சூர்யா ஃபார்ட்டி சிக்ஸோட சாங்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டேன், சாங்ஸ் எல்லாமே தாறுமாறாக வந்திருக்கு. அண்ட் வாத்தி படத்துடைய டைரக்டரான வெங்கி அல்தூரியா இருக்கட்டும், சூர்யா அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே நேஷ்னல் அவார்டு வின்னர்ஸ். பயங்கர பெஸ்ட்டான ஒரு கண்டென்ட்டை தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. பைசன் படம் தமிழ்நாட்டில் மட்டும் ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்கும் முப்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் ஆகியிருக்கு அப்படின்றத அந்த டீம் மெம்பர்ஸே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே டூட் திரைப்படம் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்கும் நூறு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்குன்றத அந்த டீம் மெம்பர்ஸ் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அட்லியோடைய இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் ஒரு படத்தில் நடிக்க போகிறாரு. அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி சன் பிக்சர்ஸ். இந்த படத்தில் ஒரு சாங் நம்பர், அதாவது பார்த்தீங்கன்னா ஐட்டம் சாங் இருக்கான். அந்த சாங்கில் டான்ஸ் ஆடுறதுக்காக பூஜா ஹெக்டே கிட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அந்த சாங்க்காக பூஜா ஹெக்டே வாங்கியிருக்க சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபாய் அப்படின்றத சொல்கிறாங்க. ஒரு படத்துக்காக ஒரு ஹீரோயின் வாங்குற சம்பளத்தை விட பூஜா ஹெக்டே ஒரு சாங்க்காக பெரிய அளவில் சம்பளம் வாங்கியிருக்காங்கன்றத எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க.